பாசிப்பருப்பு கடையல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பாசிப்பயிறு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கோம். அதை குக்கரில் சேர்த்துக்கிடலாம். ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி, சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து கலந்து விட்டுருவோம். ஹை ஃப்ளேமில் வச்சு மூணுலேருந்து அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ வெந்துருச்சு. ஒரு பருப்பு கடையிற மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிடலாம். இப்போ கடைஞ்சிட்டு ஒரு வடைச்சட்டியில் தேவையான அளவு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய், கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியவும் வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் வதங்கவும் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பாசிப்பயிர் கடையில் உள்ள சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுருவோம். ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா அருமையான சுவையான பாசிப்பருப்பு கடையல் ரெடி. சுட சுட சாதத்துக்கு நம்ம அந்த கடையில் சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நெய் வந்து இன்னும் அதிகமாக சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம்.